ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். srimad Bhagavatam தசமஸ்கந்தம், 10வது ஸ்கந்தம். மதுராவில் கிருஷ்ண பலராம் பிரவேசிக்கிறாங்க. அங்க அவங்க நடத்தின அற்புதங்கள் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கம்சன் அரண்மனையில பயத்தோட இருக்கிறான். அதற்கிடையில பகவான் கிருஷ்ண பலராம் ரெண்டு பேரும் மதுரா வீதியில ஒவ்வொரு அற்புதங்களை நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. கண்ணன் பிருந்தாவனத்துல இருக்கிற வரைக்கும் தச்ச துணிகள் அணிஞ்சது கிடையாது. தனது பட்டாளம், நண்பர்கள் பட்டாளம் இருக்க, அவங்கெல்லாம் தைத்த ஆடைகள் அணியலை. அதனால பகவானும் அப்படி அணிஞ்சுக்கலை. இப்போ மதுராவில் விதவிதமான உண்மையான மணிகள் பதித்த ஆடைகளை நண்பர்களை அணிய செய்து மகிழ்ச்சி பண்றார். பின்னாடி கம்சவதத்துக்கு பின்னாடி பகவானும் தைத்த ஆடைகளை அணிய ஆரம்பிக்கிறார். ஆயர் சிறுவர்கள் அந்த உடுப்புகளை உடுத்தின பிறகு கண்ணன் கிட்ட, கண்ணா, இந்த மாதிரி உடுப்பெல்லாம் கல்யாணத்தை அன்னைக்கு தானே போடுவோம், நமக்கு இப்பவே கிடைச்சிருக்கு, அப்ப அடுத்து கல்யாணம் தானா அப்படின்னு கேட்டாங்க. பகவான் சிரிக்கிறார். அப்ப அந்த பசங்க, கல்யாணத்துக்கு நீ எங்க கூடவே இருக்கணும் என்ன அப்படின்னு சொன்னாங்க. பகவானும் நான் எப்பவுமே உங்களுடையவன் தான் அப்படின்னு சொல்றாரு. மேற்கொண்டு கொஞ்ச தூரம் கிருஷ்ண பலராம் போனாங்க. தற்செயலா பாதையில ஒரு கூனி நடந்து போறத பார்த்தாங்க. அவ கையில ஒரு கூடை இருக்கு. அவ கம்சனுக்கு அடிமை. அவளுக்கு யாரும் கிடையாது, சொந்த பந்தம் கிடையாது. கம்சனுக்காக தினமும் வாசனை திரவியங்கள் செய்து தர்ற வேலையில இருந்தா. அவளை அடிமையாக நடத்தி நடத்தியே கூன் விழுந்து போச்சு. அவளால யாரையும் நிமிர்ந்து பார்க்க முடியாது. அந்த மதுராவில இருக்கிற சிறுவர்கள் விளையாடுற போது அவளை மாதிரி நடப்பாங்க. அவ வர்ற போது அவளை கேலி செய்து கூப்பிடுவாங்க.
மன்னனுக்காக ஒரு கூடையில இப்போ பல கிண்ணங்கள்ல சந்தனம் முதலான பூச்சிகளை தயாரிச்சு கொண்டு போய்கிட்டு இருக்கிறான். கலை மீதான ஈடுபாடுள்ள ஒரு தையல்கார கிழவனை, அதாவது குணகனை ஐஸ்வர்யவனாக்கி இளமையாக்கினார் பகவான். அதுபோல இந்த வாசனை திரவியங்கள் தயாரிக்கிறதுல கலைநயமிக்க ஈடுபாடுள்ள அந்த கூனி குப்ஜா, பேர் வந்து குப்ஜா, இவளையும் பகவான் திருப்திப்படுத்த விரும்புகிறார். கம்சனால அவளுக்கு ஒரு வீடு தரப்பட்டிருந்தது. அங்கிருந்து தான் இதெல்லாம் தயார் பண்ணிட்டு அரண்மனைக்கு போறான். அவளை பார்த்ததும் கிருஷ்ணர், சுந்தரி, நீ யார், யாருடையவள், யாருக்காக இந்த திரவியங்கள் அப்படின்னு கேட்க, அவளுக்கு தன்னை வந்து யாருன்னு சொல்ல தெரியல. சுந்தரின்னு கிருஷ்ணர் கூப்பிட்டதும் அவ காதுல ரசதாரைய ஊத்துற மாதிரி ஆச்சு. பகவானே அவளை வந்து அழகி அப்படின்னு அழைக்கிறார், அழகியே அப்படின்னு கூப்பிடுறாரு. ஏன்னா ஊர்ல அத்தனை பேரும் கேலியா தான் கூப்பிட்டுருப்பாங்க. அப்போ இப்படி கஷ்டப்பட்டு பார்க்க விரும்புறா. உடம்பு நிமிராது, அரை உடம்ப கொஞ்சம் வளைச்சி சரிச்சபடி கண்ணனை பார்த்தா. கமலநயனன் அவரை அதாவது அன்போட அவளை பார்க்கிறதையும் புன்னகைக்கிறதையும் கண்டு அவளுக்கு ரசமயமாயிட்டா. அந்த வரசுந்தரனை பார்க்கும் ஆவல்ல அவளுக்கு தொடர்ந்து இருக்க முடியல, உடம்பு ஒத்துழைக்கல. 3 அங்கங்கள் அவ உடம்புல வந்து முறையில்லாம அமைஞ்சு கூன் போட்டு இருந்துச்சு. இதனால பெரியவங்க அவளை வந்து திரிவக்ரா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அவ பகவான்கிட்ட சொல்றா, நான் கம்சனுடைய தாசி, அவருக்காக அந்த சந்தன பூச்சிகளை தினமும் அரைச்சி கொண்டு போறேன். என்கிட்ட இது மாதிரி திரவியங்களை ஆசையோட வாங்கிக்குவார் கம்சன். அப்போ பகவான் சொன்னார், அதுகளையெல்லாம் எங்களுக்கு தா, இதன் மூலமா உனக்கு உடனடி மங்களம் அமையும் அப்படின்னு சொன்னார். அப்போ குப்ஜா சொல்றா, புவன சுந்தரா, நீங்க சொன்னது உண்மைதான். உங்களை பார்த்த பிறகு இதுகளையெல்லாம் உங்களுக்கு சமர்ப்பிக்க எனக்கு ஆசை வருது. உங்களை தவிர இனி நான் யாருக்கும் சந்தனம் அரைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். இப்போ கண்ணன் கிட்ட நெருங்கி வந்த குப்ஜா கிட்ட பகவான் சொல்றார், முதல்ல அண்ணனுக்கு செய் அப்படிங்கிறார். பலராமனை காட்டுறார். அப்ப அவ பலராமனுடைய கன்னத்துல இலை வரிசை வரைகிறார். நெற்றியில திலகம் அற்புதமா வரைஞ்சார். அதுக்கடுத்து கிருஷ்ணனுடைய கன்னத்துல கேசர் சந்தனத்தால, குங்கும பூ கலந்த சந்தனத்தால அலங்காரம் பண்றா. நெற்றியில திலகம் வரைஞ்சா.
கண்ணையா அவகிட்ட கொஞ்சம் அசையாம நிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவ எதுக்குன்னு புரிஞ்சிக்க முயற்சிக்கிறதுக்கு முன்னாடியே திருவடி முனையால அவளுடைய கால்கள்ல வச்சு வலது நடுவிரல் மோதிர விரலால அவளுடைய முகவாயில் முகத்துல வச்சு டக்குன்னு நிமிர்த்தி ஒரு சொடக்கு போட்டார். கடக் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டது. அவ கூன் நீங்கிருச்சு, அழகு செல்வமாயிட்டா, வாலிப பெண்ணா மாறிட்டா. சுற்றி இருந்த மதுராபுரி மக்கள் ஆச்சரியப்பட்டாங்க. அழகு மேகம் அவள் மேல தங்குது, வானத்து தேவதை மாதிரி ஆகிட மதுரா மக்கள் பகவான் வாசுதேவனுக்கு ஜே அப்படின்னு குரல் கொடுக்குறாங்க. எங்க போச்சு அவளோட கூன், அவளுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நேரா நிக்கிறா. ரொம்ப தோரணையா இருக்கா. கோபச்சிறுவர்கள்லாம் கைதட்டுறாங்க. இது வந்து ராஜ வீதியில நடந்துச்சு. மக்கள் கூட்டம் ஆயிரக்கணக்கில் இருக்கு. ஆனா குப்ஜாவுக்கு கூட்டம் கண்ணில் படலை, கண்ணன் தான் கண்ணில் படுறாரு. அவளுடைய ஒவ்வொரு ரோமத்திலையும் பகவானுடைய ஸ்பரிசம். அவ தைரியமா கண்ணன் பக்கத்துல நின்னுகிட்டு அவர் கழுத்துல கிடக்கிற துணியை பிடிச்சு, வீரா, என் அன்புக்குரியவரே, வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். என்னுடைய உள்ளம் உங்களால கடையப்பட்ட மாதிரி ஆயிடுச்சு. இனி உங்களை என்னால பிரிய முடியாது. உங்க பாதங்கள்ல சதா நான் சேவை செய்ய தயாரா இருக்கிறேன், என்னை ஏத்துக்கங்க அப்படின்னு காலில் விழுறான். பகவான் வந்து அண்ணனை பார்க்கிறார், அவர் நண்பர்களை பார்க்கிறார். அப்போ கண்ணன் அவகிட்ட, சுந்தரி, கொஞ்சம் அவசரப்படாத, நீ நல்லவா, விருந்தினரை உபசரிக்கிறவா, நாங்கெல்லாம் வழிப்போக்கர்கள் மாதிரி, எங்ககிட்ட நீ எல்லையற்ற அன்பு கொண்டிருக்கிற, நீ வீட்டுக்கு போ, நான் பிறகு வந்து உன்னை வந்து கவனிக்கிறேன், அவசியம் வருவேன் அப்படின்னு சொன்னார். இந்த வார்த்தை அவளுக்கு ஆறுதலா இருந்துச்சு. மதுராவில் எத்தனையோ குமரி பெண்கள் ஜன்னல் வழியாக கிருஷ்ண பலராமனை பார்த்து ஏங்குனாங்க. ஆனா அந்த குப்ஜாவுக்கு பகவானுடைய ஸ்பரிசமே கிடைச்சது. இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட அந்த குமரி பெண்கள் வெகு நேரம் விம்மிக்கிட்டே இருந்தாங்க.
அவளுடைய அங்கங்கள் மங்களமாயிருச்சு. அவ இனி கண்ணனுக்காக ஏங்குறா. வந்தனம் சந்தனம் இனி கண்ணனுக்கே அப்படின்னு மாறிட்டா. அவளுடைய உடல் மாதிரி நம்முடைய புத்தியும் மனசும் காம குரோதாதிகளால, அதாவது காம குரோத லோபத்தால திரிவக்ரமா மூன்று வளைவுகளோட இருக்கு. திரிபங்க லலிதனான மூன்று வளைவுடன் இருக்கிற கிருஷ்ணர் அதை போக்கக்கூடியவரா இருக்கிறார். புத்திய சுத்தியாக்குறார். கோணல் புத்தி கம்சன் மாதிரி காமத்துக்கு அடிமையாகி கிடக்கு. பகவானுக்கு எதிரில் காமம் வர முடியாது. எளிய மனதோட கம்சன்ட்ட எளிய மனதோட கடவுள்கிட்ட போகணும். கம்சன் அப்படிங்கிற காம புத்தி வக்ரமானது. கிருஷ்ண சேவையில வக்ர புத்தி மாறிடுது. நிந்தைக்குரிய கண் பார்வை தெளிவுபடுது. கண்ணனுடைய ஸ்பரிசம் பட்ட பிறகு குப்ஜா கம்சனை மறந்தா. அவளை பொறுத்தவரை கம்சன் அப்பவே செத்துட்டான், மடிஞ்சு போயிட்டான். கம்சன் வெறுக்கத்தக்க ஒரு புழு. இனி குப்ஜா மயில் பீலி மகுடனுடைய தாசி. கம்சன்ட்ட அடிமையா இருக்கிற வரைக்கும் அவளால நிமிர முடியல. தானாக கூணானா. இப்போ கிருஷ்ணச்சந்திரன் ஸ்பரிசத்தால கூன் மறைஞ்சு போச்சு. இப்போ அவ வந்து கிருஷ்ணதாசி. இனி அவளை யாரும் விலைக்கு வாங்க முடியாது. பகவானுக்கு மட்டும் ஜன்ம ஜன்மத்துக்கும் தாசி. அவ பகவானுடைய வருகைக்காக ரொம்பவும் காத்திருந்தா. அதே போல கம்ச வதத்துக்கு பிறகு பின்னாடி பகவான் அவளுடைய இல்லத்துக்கு தன்னுடைய சகா உத்தவனோட தேர்ல வந்து சேர்ந்தார், ஆறுதல் கொடுத்தார். மதுராவில் இருந்த வியாபாரிகள் மதுராவில் கண்ணனுடைய லீலைகளை கேள்விப்பட்டு அவரை தேடி வந்தாங்க. கிருஷ்ண பலராம் நடத்திய அற்புதங்களை பார்த்து கண்ணன் மதுராவிலே அரசனா இருந்தா நல்லா இருக்குமேன்னு ஆசைப்பட்டாங்க. அதனால அந்த வியாபாரிகள் கண்ணனை வரவேற்க உபசரிக்க பரிசுகளோட காத்து நிற்கிறாங்க. கொஞ்சம் தந்து அதிகம் பெறுறவன் வியாபாரி, கொஞ்சம் பெற்று அதிகம் செய்யறவங்க சாதுக்கள். அவங்க எல்லாரும் வெற்றலை பாக்கு, தாம்பூலம், பீடான்னு சொல்றாங்களே, இதைத்தான் பெரும்பாலும் வச்சிருந்தாங்க, காத்திருந்தாங்க. பூ மாலை கையில வச்சிருக்கிறாங்க. கிருஷ்ண பலராம் வரவும் அவங்களுக்கு மாலை போட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு இந்த பீடாவை கொடுக்குறாங்க. அந்த சின்ன வரவேற்புல பகவான் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டார். அந்த வியாபாரிகள்கிட்ட பகவான் சந்தோஷப்பட்டு உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். நாங்க எப்பவும் கொடுக்கல் வாங்கல் தொழிலேயே இருக்கணும், செல்வம் எங்ககிட்ட நித்தியமா இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பகவான் சிரிச்சுக்கிட்டு, இந்த ஞானம், பக்தி, நன்னடத்தை, வைராக்கியம் இதெல்லாம் வேண்டாமா அப்படின்னு கேட்டார். வியாபாரிகள் சொன்னாங்க, அதுகளை வச்சு எங்களுக்கு என்ன பிரயோஜனம், எங்களுக்கு பணமே போதும், அது எப்படியோ எங்க இருந்தாவது வந்துகிட்டே இருக்கட்டும், இதுதான் எங்களுக்கு அவசியம் அப்படின்னு சொன்னாங்க. பகவான் மதுராவில பிரவேசிக்கிற போது இப்படி வியாபாரிகள் தான் வரவேற்றாங்க, பிராமணர்கள் வரவேற்கல. அவங்க கம்சனை துதி பாடிட்டு தெருவுல வந்தாங்க. மாடு மேய்க்கிற பசங்களுக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு உதாசீனம் பண்ணாங்க. அதனால லட்சுமி அவங்க கிட்ட தங்கலை. வியாபாரிகள் கிருஷ்ண பலராம பீடா கொடுத்து கவனிச்சு ஜூஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அவங்க கிட்ட லட்சுமி மன மகிழ்ச்சியா தங்குறா. லட்சுமி வந்து பகவானுடைய சேவகி, அதனால அவ பகவான் வந்து லட்சுமி பதின்னு அழைக்கப்படுறார். கொஞ்ச நேரம் கழிச்சு அதே வியாபாரிங்க வாடிக்கையாளர்களுக்கு பொருட்களை எடை போட்டு கொடுக்கிற போது, அந்த கொடுக்கல் வாங்கல் நடக்கிற போது பகவான் தூண்டுதலால ஆயர்கள் அவங்க கிட்ட போயிட்டு தனுர்யாக சாலைக்கு பாதை கேட்டாங்க. அப்ப வியாபாரிகள், இப்ப எப்படி சொல்ல முடியும், எடை போட்டுக்கிட்டு இருக்கிறோமே, அவசரம்னா வேற யார்ட்டையாவது போய் கேளுங்க அப்படின்னாங்க. வியாபாரிகள்கிட்ட சுயநலம் ஜாஸ்தி இருக்கும். லக்ஷ்மி வேணும்னாங்க, இப்ப லக்ஷ்மி பதியை மறந்துட்டாங்க. இதுல என்ன தெரியுதுன்னா, தட்சகன்கிற நாகம் பரீட்சித்தை கடிக்கிற நாள் நெருங்குது. இன்னும் 3 நாள் தான் இருக்கு. அந்த நாகம் மன்னனை மட்டும் இல்ல, எல்லாரையும் அது கொத்துறதுக்கு காத்து இருக்கு. அது ஒரு காலன். வாரத்துல மொத்தம் 7 நாள் தான் இருக்கு. இந்த 7ல ஒரு நாள் அனைவருக்கும் தட்சகன் அப்படிங்கிற காலன் வர காத்திருக்கிறான். அவன் வரும் முன்னாடி தகவல் வருது. பல்லாடும், முடி வெளுக்கும், உடல் தள்ளாடும், கண் ஒளி குன்றும், புலன்கள் எல்லாம் பங்கமாகும். இதுகெல்லாம் நல்ல நிலையில இருக்கும் போதே பகவானை மறக்காம இருக்க முயற்சி பண்ணணும். அதுக்குதான் பாகவதம் தரப்பட்டிருக்கு, srimad Bhagavatam, மரணத்தை சீர்திருத்துறதுக்கு. ராமபிரான் சமுத்திரராஜன்ட்ட பாதம் போடுறதுக்காக தியானிச்சு அனுமதி கேட்கிறார். சமுத்திரராஜன் வரல.
அப்போ இவன் என்ன அனுமதி தாரது, அக்னி அஸ்திரத்தை போட்டு கடலையே இல்லாம பண்ணிடுவோன்னு சொல்லி ஆயுதத்தை எடுத்தார். அப்ப அவன் ஓடி வந்து மன்னிப்பு கேட்கிறான். கேட்ட பிறகு ராமபிரான் சொல்றார், ஒரு வீரன் ஆயுதத்தை எடுத்த பிறகு அதை வெறுமனே உரையில போடக்கூடாது, உன் நிமித்தமா ஆயுதம் எடுக்கப்பட்டது, அதனால இத எங்க பிரயோகிக்கணும்னு நீயே சொல்லு அப்படிங்கும்போது அவன் சொன்ன திசையில ஆயுதத்தை போட்டார். அங்க இருந்த காடுகளெல்லாம் அந்த அக்னி அஸ்திரத்தால அப்படியே பொசுங்கி மண்ணுக்குள்ளே புதைஞ்சி வைரமா மாறுது. அதுதான் ராஜஸ்தான் பாலைவனம். அஸ்திரம் விழுந்த இடம் பாலைவனமா மாறுது. இதே போல அவங்களுக்கு தொழில்ல நஷ்டம் வராதபடி ஒரு லட்சுமி அனுகிரகம் கிடைச்சது. இப்போ வடக்க உள்ளவங்களுக்கும் அந்த வியாபாரிகள்லாம் பார்த்தாச்சுன்னா நஷ்டமே அவங்களுக்கு வராது.